இப்போதைக்கு விஜய் அண்ணாக்கு என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியலன்னு தான் சொல்லணும். சீமான் அண்ணாட்ட கூட நான் கேட்டேன், அண்ணா என்னன்னா நான் ப்ரொசீஜர் என்ன பண்ணட்டுமா, தூது போட்டுமான்னு கேட்டேன். விஜய் போகாம இருக்கிறதுக்காக ஒரு அகோர கட்டு மந்திரம் போட்டு அப்படி பிடிச்சி வச்சிருக்கேன். ரெண்டு டான்ஸ் சேர போறாங்க, அப்புறம் அவருக்கு என்ன பயம்? இன்னைக்கு கூட தான் சுசித்ராவை திட்டம் ஒரு புண்ணிய திருப்பணியை செய்ய போகிறேன். இப்பதான் செஞ்சு முடிச்சேன். suchitra ஒரு மனநோயாளி, பேய் நோயாளி. அடுத்த நாள் காலைல ஃப்ரெஷ்ஷாக வந்து ஐசிஐசிலேருந்து இஎம்ஐ வரான், நீங்கள் கட்ட வேண்டிய டியூ ஒன்றும் இருக்கிறது அப்படின்னு. நான் ஒன்றும் சாவலையா எழுத்துக்கல, நைட்டெல்லாம் குடிச்சுக்கிட்டு.
வணக்கம் மக்களே, இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் நம்ம யாரை சந்திக்க போறோம் அப்படின்னா ஃபேமஸ் அஸ்ட்ராலஜர் ராம்ஜி சுவாமிகள் தான். வணக்கம் சுவாமி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்ல
ஆக்சுவலா வந்துட்டு ஆஃப்டர் லாங் பிரேக் உங்களை சந்திக்கிறோம் சுவாமி. ஆஹ் முதல்ல ஒரு முக்கியமான கேள்வி, ஆஹ் விஜய் வந்து ஆஹ் கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பரபரப்பா போய் அது அப்படியே போயிட்டே இருக்கு. அதை பத்தி நீங்களும் நிறைய ஊடகத்துல வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தீங்க. ஆஹ் கண்டிப்பா அவர் வந்து ஜெயிப்பார், நீங்க வேற சேருவீங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
சீமான் அண்ணாவோட கூட்டணி இருப்பார். ஆமா,
நீங்க சீமான் அண்ணன் விஜய் எல்லாம் வந்து கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொன்னீங்க.
நிச்சயம் நிச்சயம் நடக்கதான்.
சோ அதுக்கான வளர்ச்சி எப்படி இருக்குன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாமா?
இப்போதைக்கு விஜய் அண்ணாக்கு என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியலன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவருடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். சீமான் அண்ணாட்ட கூட நான் கேட்டேன், அண்ணா என்னன்னா நான் ப்ரொசீஜர் என்ன பண்ணட்டுமா, தூது போட்டுமான்னு கேட்டேன். சும்மா இருடா, நான் சொன்னா செய்வாரு. அண்ணா சொல்லாம நான் எதுவும் செஞ்சதில்லை. சீமான் அண்ணா கொஞ்ச நாளுக்கு கையை கட்டி போட்டு வச்சிருக்கேன், நானே சொல்வேன் அன்னைக்கு போகலாம் என்று சொன்னார். அதனால என்ன பண்றது, மதில் மேல் போனேன். இந்த பக்கம் விஜய் யாராவது ஒதுக்கி போயிருவா போல இந்த பக்கம் பார்த்துட்டே இருக்கேன், இப்படி பாக்குறேன்.
இப்படி பாக்குறீங்களா?
இந்த பக்கம் சீமான் அண்ணா உத்தரவு கொடுக்க மாட்டேங்கிறார், தலைவா கட்டளை இட தலைவா அப்படிங்கிறேன், அவங்க கட்டளை இட மாட்டேங்கிறார். அண்ணாவை மீறி நான் எதுவும் செஞ்சதில்லை. அதனால விஜய் போகாம இருக்கிறதுக்காக ஒரு அகோர கட்டு மந்திரம் போட்டு அப்படி பிடிச்சி வச்சிருக்கேன்.
ஆக்சுவலா உங்களுக்கும் சீமான் அண்ணனுக்கும் அவ்வளோ ஒரு இணைப்பிரியாத உறவுன்னு சொல்றீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
தமிழ் உறவு. அண்ணா அவர்களை ரொம்ப பிடிக்க காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும். தமிழ் ஆஹ் இனத்தை மொழி அது ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். பர்சனல் லைஃப்ல அண்ணா மாதிரி ஒரு கிளீனான நேர்மையான ஆள் யாருமே இல்லை. அதனால ரொம்ப பிடிக்கும். அண்ணாட்ட நீங்க போனீங்கன்னாலும் வணக்கம் தங்கச்சி அப்படின்னு ரொம்ப இயல்பா பழகக்கூடிய வந்தா கட்டத்தவர், ரொம்ப இயல்பான ஒரு மனிதர். அண்ணா மாதிரிலாம் இன்னொரு கேரக்டர்லாம் கிடைக்கவே கிடைக்கும். எப்போ எவ்வளவு டென்ஷனா இருந்தாலும் சொல்லுங்க என் அன்பு தம்பி சொல்லுங்க அப்படின்னு மனசு அப்படியே கரைஞ்சு போயிடும். அவர் குடும்பத்தை ஃபேமிலியெல்லாம் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். அண்ணா ரொம்ப இயல்பானவர்.
ஆக்சுவலா உங்களுக்கும் உங்களுக்கு எதனால இந்த வேலைன்னு தெரிஞ்சுக்கலாமா? நீங்க எதுக்காக சீமானும் விஜயும் வந்து சேரணும்?
சீமான் அப்பதானே சார் முதல்வர் ஆவார், அப்பதானே தமிழ்நாடு வந்து தமிழன் ஆழ்வார், அப்பதானே தமிழ்நாட்டு தமிழன் ஆழ்வார், அப்பதானே தமிழ் அத்தனை இங்க வந்து அண்ணாவோட கனவு இங்க பலிக்கும், தற்சார்பு பொருளாதார கொள்கைங்கிறது அப்பதானே வரும்.
ஓ, ஆக்சுவலா விஜய் எல்லாம் கட்சிக்கு வந்து அவர் காணாம போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்களே சார்.
அப்படி சொன்னவங்க எல்லாம் காணாம போயிட்டாங்களே, யார் இருக்காங்க? யாராவது ஒருத்தரை காட்டுங்களேன். மக்களான கூட்டணின்னு ஆரம்பிச்சார் வைகோ, அவரோட கட்சி எங்க இருக்கு? அவரோட கட்சி ஆபீஸ் எங்கன்னா இருக்கா பாத்துருக்கீங்களா? எனக்கு தெரியல.
பொதுவா வந்து கட்சிக்குள்ள வரணும்னா அதுக்கு தனி துணிச்சலும் தைரியமும் கண்டிப்பாக தேவை, யாரா இருந்தாலும் சரி. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்து விஜயோட அப்பா வந்து ஒரு சில விஷயத்தினால வந்து பயந்து ஓடிட்டாரு, அந்த கட்சியை வாபஸ் வாங்கிட்டாரு.
எல்லாமே அப்படிதான். எனக்கு கூட தான் நிறைய மிரட்டல் வருது. என் மேல கேஸ் போட்டுருக்கீங்க.
என்ன மிரட்டல் இருந்தாலும் நீங்க நின்று ஃபேஸ் பண்றீங்களே.
அண்ணா கூட இருக்காரு, சீமான் அண்ணா சொன்னா போதும், அண்ணா கூட இருக்காரு.
அப்ப விஜயும் வந்து இந்த மாதிரி கட்சியை சுவாரஸ்யமா இப்ப ஆரம்பிக்க வர்றாரு, திருப்பி மிரட்டல் வந்து அவர் பின்வாங்கிட மாட்டார்னு என்ன நிச்சயம்?
எலிக்குட்டி நானே அவ்வளவு தைரியமா இருக்கேன், அண்ணா இருக்காருங்கிற தைரியத்துல. அவர் ஆல்ரெடி டானு, ரெண்டு டான் சேர போறாங்க, அப்புறம் அவருக்கு என்ன பயம்?
அவங்க ரெண்டு பேரும் சேர போறான்றது நீங்க சொல்றீங்களா, இல்ல அவங்க ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டாங்களா?
சுவாமி சொல்றாரு.
டக்குன்னு சுவாமின்னு போயிட்டீங்களே.
ஆஹ் நான் சுவாமிஜி இல்ல, எனக்கு பாஸ் சுவாமி. சுவாமி சொன்னார், இந்த புண்ணிய திருப்பணியை நீ ஏற்று செய்வாயாக மகனே என்னாரு.
சோ நீங்க நீங்க மூணு பேரும்
ஏற்று செஞ்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு கூட தான் சுசித்ராவை திட்டும் ஒரு புண்ணிய திருப்பணியை செய் மகனே என்னாரு. இப்பதான் செஞ்சு முடிச்சேன்.
ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா நீங்க மூணு பேர் கூட்டணி இருக்கிறதுனால என்ன மாற்றங்கள் வரும்னு நினைக்கிறீங்க?
நான் ஒரு எலிக்குட்டி, என்னால ஒன்னும் ஆக போறது இல்லை. அண்ணா அண்ணா முதல்வர் ஆகிறதுனால ஒரு மிகப்பெரிய தமிழ் எழுச்சி கிடைக்கும்.
அண்ணா வந்து முதல்வர், நீங்க
அண்ணா பார்த்து தரட்டுமே, விஜய் தேவை முதல்வர்
அப்ப விஜய் துணை முதல்வர். சோ நீங்க மூணு பேரும் சேர்ந்து கண்டிப்பா நாட்டுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் செய்வீங்க, மாற்றங்கள் கொண்டு வருவீங்கன்னு சொல்றீங்களா?
நிச்சயம் நிச்சயம். அவங்க என்ன கூட்டத்துல வச்சுக்கலாம்னு பரவாயில்ல.
இல்ல நீங்களும் மத்தவங்கள மாதிரி ஆன்மீகத்தை வந்து அரசியல்ல புகுத்திடுவீங்களா?
இவங்க என்ன ஆன்மீகத்தை பூத்திட்டாங்க? இப்ப நம்ம அந்த இந்த ராமர் கோயில் கட்டினதை சொல்றீங்களா? அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம். மற்றபடி எல்லாத்துக்குமே இங்க வந்து தனி மனித சுதந்திரம் என்பது ரெண்டு மூணு சட்டை போட்டுக்கலாம், ரெண்டு மூணு கலர் வச்சுக்கலாம், ரெண்டு மூணு கட்சி வச்சுக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். இது என் வாழ்க்கை, நான் வாழ பிறந்திருக்கிறேன். suchitra மாதிரி ரெண்டு மூணு கரும கன்றாவி தான் பண்ணக்கூடாதே தவிர நார்மல் ஹியூமன் பீயிங் என்ன வேணா செய்யலாம். suchitra ஒரு மனநோயாளி, பேய் நோயாளி, அவளை மாதிரி தான் இருக்கும்.
ஆக்சுவலா வந்து விஜயே வந்து கட்சிக்கு வர்றது வந்து பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஃபோர்ஸ் இருக்கு, அவங்க ஆட்டி வைக்கிறதுனாலதான் இவர் ஆடிட்டு இருக்காருன்னு சொல்லி சொல்றாங்க. இது உண்மை உண்மையா இல்லாட்டி அவர் வந்து முழு மனசோட கட்சிக்குள்ள வராரா?
ஆமா, இவங்க போய் டெய்லி காலைல எழுந்திரிச்சு விஜய் அண்ணா காலைல பல்லு தேய்க்கும் போது வந்து அவர் கூடவே இருந்து நோட்ஸ் எடுத்து ஹார்வர்டு பல்கலைக்கழகத்துல கோல்டு மெடல் வாங்கிட்டு வந்துருக்காங்க. சொல்ற ஒரு வெட்டி முட்டம், அது கேட்குற ஒரு வெட்டி முட்டம். அவர் வாழ்க்கையே அவர் வாழ்றாரு, அவருக்கு பிடிச்சிருக்கு கட்சி வைக்கிறாரு, பிடிக்கலன்னா கழிச்சிட்டு போவாரு. இல்லை எனக்கு எதுவுமே பிடிக்கல.
அப்ப யாரும் இதுல ஸ்ட்ராங்கா வந்து பின்னாடி வந்து பின்னணி இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
இப்போ எனக்கு பின்னாடி யார் இருக்கா?
உங்க பின்னாடி நித்யானந்தா இருக்காங்கல்ல, அவர் சொல்லிதான் நீங்க கட்சி ஆரம்பிக்கிறீங்க.
இல்லை, ஆஹ் இது உங்களோட உருவக பிம்பம்.
இல்லை, நான் சொல்றது தானே ஸ்டேட்மெண்ட்டு. நான் என்ன வேணா சொல்லுவேன், சொல்லாமே போவேன். இப்போ பாருங்கண்ணே, இந்த மாதிரி லூசு போய் உலகம் ஃபுல்லாக இருக்கான். இவன் எல்லாரையும் கொலை போடுறதுக்குனே பிறந்தவன். மாயன் கேலண்டர் முடிஞ்சு போச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட உலகம் அழிய போகுதுன்னா ரெண்டாயிரத்துலேயே வந்து உலகம் கர்த்தர் வருகிறார், அதனால உலகம் அழிய போகுது ரெண்டாயிரத்துலேயே அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மேட்டூர் மலை முகடுகள்லாம் எழுதி போட்டுருப்பாங்க, தேவன் வருகிறார் உலகம் அழிய போகிறது, எல்லாம் உலகம் அழிய போகுதுன்னு தூக்கே தூக்கே வரும்போது கவிதையெல்லாம் எழுதிட்டு ஏ ரெண்டாயிரமே எங்களை கொன்று விடுவாயா அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டாயிரம் புத்தாண்டு பிறக்கும்போது அவ்வளோ பயத்துல இருந்தோம், அவ்வளோதான் உலகம் அழிய போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் பன்னெண்டு மாயன் காலண்டர் முடியுதுன்ட்டு அன்னைக்கு நைட்டெல்லாம் எவனும் தூங்கவே இல்லை. அன்னைக்கு நைட்டு சொத்தெல்லாம் வித்து குடிச்சவனா இருக்கான்.
ஏன்னா இதுக்கப்புறம் உலகம் அழிஞ்சிரும்ட்டு சொத்தை வித்து குடிச்சவங்க தானே பாக்குறீங்க.
அவன் உலகம் அழிஞ்சிரு. அடுத்த நாள் காலையில இருந்துச்சா,
நிறைய பேர் வந்து லேடிஸ் பின்னாடி போயிட்டாங்க.
ஆமா, அடுத்த நாள் காலைல ஃப்ரெஷ்ஷா வந்து ஐசிஐசில இருந்து இஎம்ஐ வரான், நீங்கள் கட்ட வேண்டிய டியூ ஒன்றும் இருக்கிறது அப்படின்னு. நான் ஒன்றும் சாவலையா எழுத்து பிள்ளை நைட்டு தான் குடிச்சுட்டு
அப்ப இதெல்லாம் வந்து மக்களா அத பிரமைன்றதை தாண்டி இதெல்லாம் வந்து விஜய்க்கு எதிரா வந்து ஆஹ் ஆளுமை கட்சியோ
எல்லாம் உருவாக்க பிரமை. நான் வந்து இது மாதிரி நிறைய பிரமைகள் இருக்கு.
உம் உம்
I am not biological child, நான் பயாலஜிக்கலாக பிறந்திருக்க வாய்ப்பு இல்லை, நான் கடவுள் தான் பிறந்த, கடவுள் தான் என்னை பிறப்பிச்சாருன்னு சமீபத்திய தலைவர் ஒருத்தர் சொன்னார்.
உம். அதான் இப்ப நான் கேட்கலான் இருந்தேன். அவர் வந்து கடவுள்னு அவர் சொல்றாரே சார்.
நான் கூட தான் கடவுள், நான் கடவுள், நான் கடவுள், நீங்க கடவுள், ஆபத்துல உதவி செய்யற எல்லாமே கடவுள்னு அன்பே சிவம் படத்துல ஆஹ் அறிஞர் கமல் சொல்லியிருக்கார். அவரு கூட தான் கடவுள். இப்படியே மாதிரி பேசிட்டே இருக்கலாமா? இன்னைக்குள்ள பேசலாமா?
அருமையாக பேசுனீங்க சுவாமி. மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.